அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டில் இருக்கிற பூத்தொடுத்தல்ங்கிற ஒரு கவிதைக்கான ஆன்சர் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. போர் இல்லாத உலகில் டேஸ் நிலவும். ஆன்சர் சாந்தம். அடுத்து முடிச்சிட்டால், இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து முடிச்சு கூட்டல் இட்டால். அடுத்து மூன்றாவது நிற்பது கூட்டல் அறிந்தும், இதை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து நிற்பதறிந்தும், ஆ ஆப்ஷன். அடுத்து குருவினா, ரெண்டு குருவினா கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே ஆன்சர் இருபத்தி இரண்டாம் பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த பாடல் கொடுத்துருக்காங்களே, அதில் ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் வந்து தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும். அந்த ரெண்டு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது பாருங்கள், வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும். இது வந்து இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. பூக்களை கொய்யும் போது உங்கள் உள்ளத்தில் தோன்றும் எண்ணங்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் வந்து இந்த இதை பார்த்து வந்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து புக்கில் வந்து ஆன்சர் இல்லை, இதை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ இந்த பூத்தொடுத்தலுங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.